தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஒவ்வொரு நாளும் கேள்விக்குரியதாக மாறியிருக்கிறது, கேலிக்கூத்தாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் ஈரோடு மாவட்டம் நசியனூர் சாலையில் பட்ட பகலில் ஜான் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காரை வழியிலே மடக்கி அவருடைய மனைவி கதறி அழுகிறார், தடுக்க முயற்சிக்கிறார். அவருடைய க கையிலே வெட்டிவிட்டு எவ்வளவோ அழுது புலம்புகிறார், தடுக்கிறார். அவற்றை தள்ளிவிட்டு விட்டு ஜானை பட்ட பகலில் பத்து பேர் வெட்டி படுகொலை செய்திருக்கிறார். அப்படியானால் சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில இருக்கிறது? இப்படி ஒரு நிலை நடக்கப் போகிறது என்பதை உளவுத்துறை கணித்திருக்க வேண்டாமா? அல்லது சாலையோரத்திலே ரோந்திலே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டாமா? ஒரு பட்டப்பகலிலே இது போன்ற படுகொலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய உதவியாளராக, அதாவது வந்து கா அந்த அவருடைய பாதுகாவலராக இருந்த திருநெல்வேலியை சேர்ந்திருக்கிறவரை வெட்டி கொலை செய்திருக்கிறார். இவருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சரிந்து போயிருக்கிறது. காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்கவில்லை, கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்க்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக இதை கண்டிக்கிறது. சட்டம் ஒழுங்கை சரியாக பேணி காக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சரிந்து கொண்டிருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பதோடு மாத்திரமல்ல, தமிழக மக்கள் பாதுகாப்பாக இல்லை என்கிற மனநிலையில் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.